இன்னைக்கு Tatoo போட்டுக்கிறவங்களுடைய எண்ணிக்கை ஏராளமா இருக்கு. இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்ச பழக்கம் கிடையாது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த Tatoo போட்டுக்கிற பழக்கம் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய பாட்டி தாத்தா எல்லாருமே பச்சை குத்தி இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். நம்ம அம்மாக்களின் காலத்துல கூட அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த வழக்கத்துல இல்லாம போக ஆரம்பிச்சிருந்துருக்கலாம். ஆனா பாருங்க, இந்த காலகட்டத்துல Tatoo சென்டர்கள் இல்லாத தெருவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா டாட்டூவின் வயது என்ன? 3 தலைமுறை தானா அப்படிங்கிற கேள்வி வருதுல. ஆனா அது தப்புங்க. நாம இப்போ நவீன நாகரிகம், மேலை நாட்டு கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வண்ணப்பூச்சிகள் கொண்டு செய்யக்கூடிய டாட்டூவுக்கு வயது 5000 அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்பவே சர்ப்ரைசிங்கா இருக்குல்ல? ஆமாங்க, இன்னைக்கு நம்ம போடக்கூடிய நவீனமயமான டாட்டுக்குள்ள முன்னோர்கள் நவீன கருவிகள் இல்லாமலே உடல்ல பதிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா யாருக்கு தான் இந்த வியப்பு இருக்காது. இன்னைக்கு இன்றைய காலகட்டத்துல டாட்டூக்கள் அப்படிங்கிறது அழகுக்கான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டு வருது. ஆனா எகிப்துல வைத்திய முறையாக பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமா, அப்படித்தான் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. எகிப்துல அவங்க வரைந்த பொம்மைகளிலையுமே டாட்டூவை மறக்காம பதிச்சிடுவாங்களாம். பிரசவ வலியை குறைப்பதற்காக பெண்களின் வயிறு, தொடைப்பகுதி, மார்பகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் இந்த Tatoo முறையை பின்பற்றி இருப்பாங்களாம். இப்படித்தான் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க டாட்டூவின் வயசை. உலகத்துடைய பல்வேறு இடங்கள்ல பாத்தீங்கன்னா நடந்த ஆராய்ச்சியில பெரும்பாலான சடலங்கள்ல டாட்டூக்கள் பதிக்கப்பட்டிருந்திருக்கு. இந்த டாட்டூக்கள் மணிக்கட்டு, முதுகு, கணுக்கால் மற்றும் மூட்டு பகுதிகளில் பாதிக்கப்பட்டிருப்பதால அவங்க அக்குபஞ்சர் மருத்துவ முறையாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. டாட்டூவை டிசைனா பார்க்காம நம்ம முன்னோர்கள் அதை ஒரு வைத்திய முறையா பார்த்திருக்காங்களாம். 1700, அதாவது கிபி 1700ஆம் ஆண்டு வாக்குல நடைபெற்ற போர்களினால மக்கள் நாடுகளை விட்டு இடம் மாறியதால இந்த Tatoo கலாச்சாரம் அப்படிங்கிறது பல பகுதிகளில் பரவி இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு நாட்டிலும் அவங்கவங்க கலாச்சாரத்திற்கு ஏற்ப டாட்டூக்கள் பதிச்சிருக்காங்க. அண்ட் டாட்டூக்களின் வரலாற்றை ஆராயும் போது மனித இனத்தின் வரலாறும் வெளிவரும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு நம்ம போடுற டாட்டூஸ் எல்லாமே டிசைனுக்காகவும் அழகுக்காகவும் மட்டும்தான். ஆனா நம்ம முன்னோர்கள் அதை ஹெல்த்துக்காக பயன்படுத்தி இருக்காங்க, வலி தெரியாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தி இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம அறம் யாதெனில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.